அப்போல்லாம் ஹமாம் சோப்புக்கு, அப்புறமேட்டு ஆரோக்கியா பால், குங்குமம்க்கு, அதுக்கெலாம் வந்து ஃப்ரீ. அப்படியாவது வாங்கிட மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு குங்குமம்லாம் நிறைய வாங்குவாங்க. அப்போ தினகரன் பேப்பர் அப்போ தான் ஸ்டார்டிங். ரெண்டு ரூபா ரெண்டு ரூபா இருந்தால் என்ன வாங்கலாம், ரெண்டு ரூபா இருந்தால் என்ன வாங்கலாம்னு சொல்லிட்டு இந்த அதுக்கெல்லாமே எல்லாத்துக்கும் ஒரு ஒரு ஃப்ரீ, ஒரு ஷாம்பு பாக்கெட்டு, ஒரு இது அது மாதிரி போடுவாங்க. அந்த டைமில் வந்து கிளினிக் ப்ளஸ் வந்து ஜுல்புலி பொம்மை. ஸோ அந்த பொம்மை வந்து எப்படின்னா டூ ஃபிஃப்டி எம்எல் வாங்கினா அந்த ஜுல்புலி பொ பொம்மை ஃப்ரீன்னாங்க. அப்புறம் பில்ஸ்பெரி, அதெல்லாம் ரொம்ப க்யூட்டாக குட்டி குட்டியாக இருக்கும். அதை பார்க்கறதுக்கே ஆசையாக இருக்கும். எங்கள் அம்மாட்ட சொல்கிறது, மாமா பில்ஸ்பெரி வாங்குமா? ஆமாம் வாங்குறாங்க. போடி, அது எவ்வளோ தெரியுமா? எவ்வளோம்மா? எழுபது ரூபா. அதெல்லாம் வாங்க முடியுமா போ அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அது பார்க்கும்போதெல்லாம் ஆசையாக இருக்கும். அது வேறு ஊ ஊன்னு வேறு சொல்லுமா. அது வயிற்றுல குத்தும் போது அந்த பொம்மை ரொம்ப எல்லாருக்குமே ஃபேவரேட்டு. அது மாதிரி ஜுல்புலி, கை கால் கழுவு ஜுல்புலி கிளினிக் ப்ளஸ் ஷாம்புக்கு வரும். அந்த ஒரு இது நிறைய அப்போ வந்து பொருட்களை வந்து வாங்க வைக்கிறதுக்காக நிறைய ஃப்ரீ கொடுத்தாங்க. அந்த ஃப்ரீ அப்படின்னா நம்மளுக்கு உபயோகமாக இருக்கும், அப்படி தான் இருந்தது. இப்போ எதுன்னே தெரியாமல் ஒரு ஸ்டிக்கரு, ஒரு இது இதுங்க பா அன்றைக்கி என் பையன் ஏதோ ஒரு சிப்ஸ் பாக்கெட் வாங்கிட்டு வரான், அதுக்குள்ளே ஏதோ ஏதோ கிடந்தது. அப்புறம் அவங்க அப்பா சொன்னாங்க, இதை வாங்கின இனிமேல் உன்னை பொழந்துருவேன் அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா தெரிஞ்ச பிள்ளைங்க சரி, தெரியாத பிள்ளைங்க அதை எடுத்து சாப்பிட்ருச்சுன்னா என்ன ஆகுறது? அது எப் அதுக்குள்ளேயே போடுறதுக்கு நீ வெளியே வச்சு கையில் கொடுத்துட்டு போயிடலாம்ல. அப்புறம் வந்து பூமருக்கு வந்து ஸ்டிக்கர் வரும், கையில் ஒட்டி அது தண்ணி ஒ துவச்சி இது பண்ணி அப்படியே தேய்ச்சி எடுத்தால் அந்த ஸ்டிக்கர் அப்படியே ஒட்டிக்கும். வீட்டில் அடி வாங்காத நாளில் அதை ஒட்டிக்கிட்டு போய் பார்க்குற நேரம்லாம் எங்கள் அம்மா பொழப்பாங்க, நாயே நாயே என்னது இது என்னது இது என்னது இதுன்னு சொல்லிட்டு. அது இப்போ டேட்டுன்னு சொல்கிறீங்க, அப்போ வந்து அந்த பூமர் ஸ்டிக்கர் தான், பூமரு பிக் பபுள் அந்த ஸ்டிக்கருங்க தான் எல்லோரும் கையில் ஒட்டிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அது ஒரு இது, அந்த ஃப்ரீ வாங்குகிற இது.